இந்த ஆள் ஒரு சின்ன ஃப்ளையை சாப்பிட்டதுக்கு இவரோட அக்கௌண்ட்டுக்கு மூணாயிரம் டாலர் ஏறி இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் என்னன்னா, அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு சின்ன குழந்தைய அழ வைக்கணும். இந்த ஆள் நின்று இருக்க இடத்துலயே ஒரு சின்ன குழந்தை ஓடி வந்துட்டு இருக்கும். அதை பயம்புத்த ட்ரை பண்ணுவான். அந்த குழந்தைய இவனை பார்த்து பயங்கரமா பயந்துட்டு ஓடிரும். உடனே இவனோட அக்கௌண்ட்டுக்கு ரெண்டாயிரம் டாலர் ஏறி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த லெவல் என்னன்னா, சர்ச்சில் இருக்க இந்த பொம்மையை எரிக்கணும். இப்போ அதை எரிச்சா கண்டிப்பா பெரிய பிரச்சனை ஆயிரும். இருந்தாலும் அந்த ஆள் யாருக்கும் தெரியாம அதை வெளியே எடுத்துட்டு வந்து எரிச்சிடுறான். உடனே இந்த ஆளோட அக்கௌண்ட்டுக்கு ஐயாயிரம் டாலர் ஏறி இருக்கும். அந்த சின்ன பொம்மை எரிஞ்சிட்டு இருக்கும் போதே பக்கத்துல இருக்க சர்ச்சிலையும் நெருப்பு பிடிச்சிரும். இந்த ஆள் அந்த இடத்த விட்டு வந்துட்டு அடுத்த ஸ்டெப் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த பாட்டிக்கு அந்த கயிறை கரெக்டா மாட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் ஒன் மில்லியன் டாலரா மாறிடும். அப்படியே திரும்பி ரோட்ல பார்த்தா இந்த கயிறு ரோடு கிராஸ் பண்ணி தான் வந்துட்டு இருக்கும். டீனேஜர்லாம் எல்லாரும் சேர்ந்து பைக் ரைடு வந்துட்டு இருப்பாங்க. அவங்களாம் இந்த கம்பி இருக்கிறது சுத்தமா கவனிச்சிருக்க மாட்டாங்க. இந்த ஆளுக்கு அப்பதான் இவன் பண்ண தப்பு புரியுது. ரோட்ல வந்துட்டு இருக்கவங்கள ஸ்டாப் பண்ண ட்ரை பண்றான். ஆனா அவங்க வந்துட்டே இருக்காங்க. எப்படியோ அவங்க வரக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கம்பியை கீழே விழுக வச்சிடுறான். அதனால எல்லாருமே உயிர் பொழைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் திரும்பி பார்த்தா மறுபடியும் கம்பி இருக்கும். ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டாலும் அந்த இடத்துல நின்று இருப்பான். அந்த ரோட்ல வேற ரைடர்லாம் வந்துட்டு இருப்பாங்க. எவ்வளவோ சொல்லி அவங்கள ஸ்டாப் பண்ண ட்ரை பண்றான். அவங்களாம் யாருமே சுத்தமா இவனை கவனிக்க மாட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாரும் லைனும் அதே இடத்துல இறந்து விழுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கேமை பத்தி.